அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது, குழந்தை இல்லாதவர்களுக்கான பதிவு. ஏன்னா ஒரு குழந்தை அப்படின்னு ஒரு கல்யாணம் ஆகி 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம்னு சொல்லி குழந்தை இல்லாமல் எத்தனையோ அசிங்கம், அவமானம், கேவலம் அப்படின்னு சொல்லி பட்டுட்டு வாழ்க்கையில் விரக்தியில் இருக்கக்கூடியவர்களுக்காக இந்த பதிவு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயா, உங்களுடைய வயிற்றில் கரு உண்டாகணும், வயிற்றில் கரு உண்டாகணும். அப்போ ஒரு கரு உண்டாகணும் அப்படின்னா எத்தனையோ ஆஸ்பத்திரி இது மாதிரி இடமெல்லாம் போய் பார்க்குறீங்க, எல்லாமே நல்லாதாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பூர்ண ஜென்மத்தோடைய பந்தம் அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நிறையா இருக்கணும். அதனால் கோயில் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த கோயில் கட்டக்கூடிய இடத்துல கருவறை சிலை, அந்த கருவறை சிலைக்கு உங்களுடைய பங்களிப்புன்னு சொல்லி கணவன் மனைவி சந்தோஷமாக போய், ஐயா இந்த கோயிலுடைய கருவறை சிலைக்கு என்னால் முடிஞ்சதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் முன் வந்து கருவறை சிலைக்கு கொடுக்குறீங்களோ, உங்களுடைய அந்த கருவறை சிலைங்கிறது சும்மா சும்மாலாம் அமைக்க மாட்டாங்க. ஏன்னா பூர்ண காலங்கள் முன்னோர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா தான் சிலைகளை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு கோயில் தான் புதுசாக சாமியை சிலையை செய்வாங்க, புதுசாக சாமி சிலைவாங்க. அப்போ ஆல்ரெடி உங்கள் ஊரில் சொந்தக்கார இடத்துல கோயிலெலாம் இருக்கும், அது கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பலன் அளிக்காது. புது சிலை செய்கிறதுக்கு கருவறை சிலையை அமைக்கிறதுக்கான பங்களிப்புன்னு கொடுக்கணும். அப்போ அந்த புது சிலை செய்கிறதுக்கு நீங்கள் உதவுனீங்க அப்படின்னா அது கருவறை சிலை முக்கியமாக கேட்கணும், கருவறை சிலை. அப்போ அந்த கருவறை சிலையை பிரதிஷ்டை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சாமி உருவாகிறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கும்போது உங்கள் வயிற்றில் கரு உருவாகிறதுக்கு அந்த சாமி துணையாக இருப்பார். அதனால் இந்த பதிவை பார்க்குறவங்க உங்களுடைய அக்கா தங்கச்சி இது மாதிரிலாம் இருந்தாங்கன்னா இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. நம்ம ராசிபுரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு கருவறை சிலை அப்படிங்கிறது புதுசாக அமைக்கிறோம். உங்களால் முடிஞ்ச அந்த கருவறை சிலைக்கு நேரடியாக கணவன் மனைவியாக வந்து செய்யுங்க. இல்லை அப்படின்னா வீடியோ கால் மூலிமா ஐயா அதை எப்படி பண்ணுறீங்க, அந்த இடத்த காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் கணவன் மனைவியாக சேர்ந்து கூகுள் பிளேவில் கூட நீங்கள் போடலாம். ஓகேங்களா ஐயா? எங்களுடைய நவகிரக கருப்புசாமி வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஆவணி 8வது மாதம் 2024 ஆவணி 5ஆம் தேதி 8வது மாதத்தில் நம்மளுடைய கருவறை சிலையை இங்கே பிரதிஷ்டை பண்ணணுன்னு இருக்கிறோம். இன்னும் இருக்கிறது ஒரு 80 நாள் தான் இருக்குது. இந்த பதிவு பார்க்குறவங்க எல்லாரும் கருவறை சிலைக்காக உதவுங்க. உங்களுடைய வாழ்க்கை சீரு சிறப்பாக இருக்கும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. என்னுடைய கூகுள் நம்பர் இதுதாங்க ஐயா. இந்த பதிவை பார்க்குறவங்க மற்றவங்களுக்கு சரிப்படுத்துங்க, தெரியப்படுத்துங்க, பகிருங்க. ஏன்னா நிறையா செய்யக்கூடிய நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கும். அவங்களுக்கு தெரிஞ்சால் உங்களால் முடியலனா கூட அவங்க செய்வாங்க. தயவு செஞ்சு நவகிரக கருப்புசாமிக்கு உதவுமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான கோயில், ஒரு சமூகம் சேர்ந்ததோ ஒரு ஜாதி சேர்ந்ததோ இல்லை, இது பொது கோயில் அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு உதவி அப்படிங்கிறது உங்களை எல்லாத்தையும் கேட்குறேன். இதையெல்லாம் எல்லோரும் செய்யுங்க. எல்லாத்தோடைய இந்த வீடியோ பார்க்கக்கூடிய குழந்தை இல்லாதவர்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்கணுன்னா கூட உங்களுடைய வயிற்றில் நவகிரக கருப்புசாமியே வந்து பிறக்கட்டும், ஆணும் பெண்ணும் வந்து பிறக்கட்டும். நவகிரக கருப்புசாமி ஆசீர்வதிப்பார். நான் குருவாக இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.